சித்திரைக்குப் பின் சீரழியப் போகும் மொட்டு. வியத்மக பார்ட் 2 ஆரம்பம். ஓய்வெடுக்கும் சிறிசேன, பகிரப்பட்ட பதவிகள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
சித்திரைக்குப் பின் சீரழியப் போகும் மொட்டு. சித்திரை புத்தாண்டு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது பற்றிய ஆயத்தங்களை விட தேர்தலுக்கான ஆயத்தங்கள்தான் பரபரப்பாக இருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு ஏப்ரல் 8ஆம் திகதி, அதாவது இன்று முதல் சரியாக 99 நாட்களுக்கு பின்னர் வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. இதன்படி எதிர்வரும் ஜூலை 17ஆம் திகதிக்கு பின்னர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கோருவதற்கு அரசமைப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான கால நேரம் தீர்மானிக்கப்பட்ட பின்னர் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்கவினால் வேட்பு மனுக்களை கோருவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும். பிரச்சாரப் பணிகளுக்காக 28 அல்லது 35 நாட்கள் வழங்கப்படும். இதன் அடிப்படையிலேயே வாக்கெடுப்புக்கான வேட்பு மனுக்களை கோருவதற்கான திகதி தீர்மானிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் திகதி சனிக்கிழமை அல்லது அக்டோபர் 5ஆம் திகதி சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கான நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன என்று கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அடிப்படை பணிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாவட்ட தெரிவித்தாட்சி அதிகாரிகளுக்கும் இதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலைமைக்கு இடையில் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு பின்னர் நாட்டுக்குள் பெரும் அரசியல் புரட்சி ஒன்று ஏற்பட போகிறது என்று அரசியல் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் மொட்டு கட்சிக்கு இடையிலான அரசியல் பிரச்சினைகளே இதற்கு காரணமாக அமையும் என்று கூறப்படுகிறது. முதலில் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது அறிவித்திருந்த நிலையில் பெசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மொட்டு கட்சியின் ராஜபக்ஷவாதிகள் பலரதும் விருப்பம் முதலில் பொது தேர்தலை நடத்துவதாகும். அரசியல் தகவல் வட்டாரங்களின்படி முதலில் பொதுத் தேர்தல் ஒன்றை நடத்துவதன் அவசியம் பற்றி பெசில் ராஜபக்ஷவினால் ஜனாதிபதிக்கு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசியலமைப்பின்படி முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதென்ற தீர்மானத்திலேயே ஜனாதிபதி இருக்கிறார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்தும் முயற்சியில் ராஜபக்ஷர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சில சமயம் முதலில் பொதுத் தேர்தலை நடத்த ஜனாதிபதி இணங்காவிடின் இரண்டு தேர்தல்களையும் ஒரே சமயத்தில் நடத்துவதற்கான யோசனையொன்றை முன்வைக்க அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் எம்பிக்கள் குழு ஒன்று பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை ஒரே நாளில் நடத்துவதன் மூலம் மொட்டு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான கருத்து முரண்பாடுகள் முடிவுக்கு வரும் என்றே அந்த எம்பிக்கள் கருதுகின்றனர். இது தொடர்பில் கட்சித் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பெசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடவும் அவர்கள் தீர்மானித்துள்ளனர். ஆனால் இந்நாட்டில் காணப்படும் நடைமுறைக்கு இணங்க பொதுத் தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் ஆகிய இரண்டையும் ஒரே நாளில் நடத்துவது சாத்தியமில்லை என்று மொட்டு கட்சிக்குள் இருக்கும் ஜனாதிபதி ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரே நாளில் இரண்டு தேர்தல்களுக்கு வாக்களிக்கும் நடைமுறை நம் நாட்டு மக்களுக்கு பழக்கப்பட்டது அல்ல என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவை எவ்வாறாயினும் அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சு பதவிகளை வகிக்கும் மொட்டு கட்சியினரின் கருத்து எதிர்வரும் தேர்தல்களில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருப்பதே என்று கூறப்படுகிறது. அவர்களில் பலர் கடந்த முறை இடம்பெற்ற கட்சியின் நிறைவேற்ற சபை கூட்டத்தின் போதும் அந்த கருத்தை முன்வைத்திருந்தனர். சிலவேளை தமது தீர்மானத்தை கட்சி புறக்கணித்தால் குழுவாக வெளியேறி ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளதாக தெரிய வருகிறது. இது விடயத்தில் அவர்கள் குழுவாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றனர். இதிலே அமைச்சு பதவிகளை வகிக்காத கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. கட்சிக்குள் பிளவு ஒன்று ஏற்பட்டால் சித்திரை புத்தாண்டுக்கு பின்னர் மொட்டு கட்சி பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கும் என்று அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்விடத்தில்தான் பல்வேறுபட்ட தந்திரோபாயங்கள் கையாளப்படப் போகின்றன. மொட்டு கட்சியினால் இப்போதைய நிலைமையில் ராஜபக்ஷர் ஒருவரை முன்னிலைப்படுத்த முடியாததால் தந்திரோபாய முறைப்படி நடந்து கொள்வதே சிறப்பு என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். வியத்மக பார்ட் 2 ஆரம்பம். நேற்றைய தினம், அதாவது ஏப்ரல் 7 ஞாயிற்றுக்கிழமை மாலை, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் புதிய கோணத்தில் தனது தேர்தல் பிரச்சார பணியை ஆரம்பித்திருக்கிறார். இவ்வளவு காலமும் ரணில் ராஜபக்ஷர்களைப் போன்று JVP தலைமையிலான திசைக்காட்டியையும் விமர்சித்து வருவதையே தனது கொள்கையாக கொண்டிருந்த சஜித் தற்போது தன்னுடைய அரசாங்கத்தின் கீழ் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நடைமுறைகள் பற்றி சொல்வதற்கு சமகி புத்தி மண்டபய என்ற பெயரில் விசேட கருத்தரங்குகளை நடத்த ஆரம்பித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாட்டை கட்டியெழுப்பும் அறிவு என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த சமகி புத்தி மண்டபய எனும் தேசிய மாநாடு கொழும்பு ஷங்ரிலா ஹோட்டலில் நேற்று மாலை நடைபெற்றது. இது சமகி புத்தி மண்டபயவின் இரண்டாவது கூட்டமாகும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான sajith_premadasa தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் நம் நாட்டு அரச பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் பலவற்றினதும் நிபுணர்களைப் போன்றே வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தியும் சிலர் கலந்து கொண்டிருந்தனர். சமகி புத்தி மண்டபயவின் தலைவரும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞானம் தொடர்பான சிரேஷ்ட பேராசிரியருமான JM ஆனந்த ஜெயவிக்ரம இந்த மாநாட்டின் நோக்கம், இலக்கு மற்றும் முன்னேற்றம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார். மாநாட்டின் வரவேற்புரையே வாய் நோயியல் விஞ்ஞானம் தொடர்பான சிரேஷ்ட பேராசிரியரும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரும் சிரேஷ்ட பேராசிரியருமான உப்புல் பி திசாநாயக் ஆற்றினார்.
பேராதனை பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான பேராசிரியர் உபுல் அபேரத்ன இந்த மாநாட்டின் கலந்துரையாடலுக்கு தலைமை தாங்கி ஆளுகை, அரசாங்க கொள்கைகள் மற்றும் நிர்வாகம் தொடர்பில் கருத்துரை வழங்கினார். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் அபிவிருத்தி கற்கைகள் தொடர்பான சிரேஷ்ட விரிவுரையாளர் மொரேஸ் பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பான யோசனைகளை மாநாட்டில் சேர்த்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் விஷாக சூரிய பண்டார, பேராதனை பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானம் தொடர்பான பேராசிரியர் ஏ சர்ஜுன், இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அதுலசிறி சமரகோன், பேராதனை பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞான சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி எஸ் பாஸ்கரன் மற்றும் பேராதனை பல்கலைக்கழக வரலாறு தொடர்பான சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஸ்ரீயானி குணரத்ன ஆகியோர் பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றினர். ஊடக சீர்திருத்தங்களுக்கான தேசிய செயலகத்தின் தலைவர் டாக்டர் பிரதீப் என் வீரசிங்கவே குழு விவாதத்திற்கு தலைமை தாங்கினார். ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பேராசிரியர் கீதானி புலங்குளமா நன்றியுரை நிகழ்த்தினார். நேற்றைய சமகி புத்தி மண்டப மாநாட்டில் இந்திய பிரதமரின் ஆலோசகர் ஒருவர் சமகி புத்தி மண்டபத்தில் இணைந்தார் என்ற செய்தி அரசியல் களத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. நேற்று அந்த மாநாட்டில் இந்திய பொருளாதார நிபுணர் doctor Surjit S Bhalla keynote speech நிகழ்த்தினார். இவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆலோசகர் ஆவார். அது மாத்திரமன்றி சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தின் தெற்காசிய கற்கைகள் நிர்வாகத்துடன் இணைந்த சிரேஷ்ட ஆராய்ச்சி உதவி பேராசிரியர் திலக் அபேசிங்கவும் இங்கு விரிவுரை ஆற்றியிருந்தார். பேரவையில் சிறப்புரையாற்றிய அறிஞர்களான டாக்டர் சுர்ஜித் பல்லா மற்றும் பேராசிரியர் திலக் அபேசிங்க ஆகியோரை நேற்று முன்தினம் ஐமச கூட்டணியில் இணைந்த பேராசிரியர் GL Peiris தான் அறிமுகப்படுத்தி வைத்தார் என்பது விசேட அம்சமாகும். ஆனால் அவர்களை அழைத்து வரும் பொறுப்பு சஜித் பிரேமதாசவின் சிரேஷ்ட ஆலோசகரான லக்ஷ்மண் பொன்சேகாவே முன்னெடுத்திருந்தார். நேற்று நடைபெற்ற அந்த புரோகிராமை சமந்த எதிரிவிக்ரமவே ஒருங்கிணைத்திருந்தார். அதற்கான பிரச்சார பணிகளை கெலும் பாலித்த மஹிரத்ன முன்னெடுத்திருந்தார். இவர்கள் இருவரும் சஜித்தின் ஆலோசகர்களாக செயல்படும் நெருங்கிய நம்பிக்கையாளர்கள் ஆவர். நாடு முழுவதிலும் உள்ள 17 பல்கலைக்கழகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கலாநிதிகள், பேராசிரியர்கள் ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை சுற்றி ஒன்று கூடி சமகி புத்தி மண்டபயவுக்கு தமது ஆதரவை தெரிவிக்கும் நோக்கில் கொள்கைகளை வகுத்து நாட்டை கட்டியெழுப்ப அணிதிரண்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த வேலை திட்டத்திற்கு ஐமச பொருளாதார முக்கியஸ்தர்கள் மூவரையும் இணைத்துக் கொள்வதில்லை என்ற விடயத்தில் லக்ஷ்மண் பொன்சேகா தரப்பு மும்முரமாக செயல்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அந்த கதைகளின் உண்மை போய் எதுவாயினும் ஐமச பொருளாதார முக்கியஸ்தர்கள் மூவர் தொடர்பில் லக்கி மற்றும் சுஜீவ தரப்பு சந்தேகப்பட தொடங்கி இருக்கிறது என்ற உண்மை மட்டும் புலப்பட்டுவிட்டது என கட்சிக்குள் சிலர் பேசத் தொடங்கியுள்ளனர். அதேபோன்று வியத்மக பார்ட் ஆகஸ்ட் 2 சமகி புத்தி மண்டபய வேலைத்திட்டம் அமைந்துள்ளது என்றும் சிலர் கூறுகின்றனர். ஆனால் அது உண்மையாக சஜித் ஜனாதிபதியாக வேண்டும். எவ்வாறாயினும் சஜித் தொடர்ந்து தாந்தோன்றித்தனமான தீர்மானங்களை எடுத்து நிறைவேற்றுவது பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்பது உறுதியாகிவிட்டது.
ஓய்வெடுக்கும் சிறிசேன, பகிரப்பட்ட பதவிகள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று கூடிய கட்சியின் அரசியல் சபையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமன்றி அதன் பதில் செயலாளராக கட்சியின் தேசிய அமைப்பாளரான துமிந்த திசாநாயக்க நியமிக்கப்பட்டார். இன்று காலை இந்த சபை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் தலைமையில் கூடியது. அவசர சந்திப்பாகவே இது இடம்பெற்றது. எவ்வாறாயினும் கட்சியின் செயலாளர் சாரதி துஷ்மந்த மித்ரபால இது பற்றிய வேறு கதை ஒன்றை கூறுகிறார். கட்சியின் யாப்புக்கமைய அரசியல் சபையை கூட்டவோ தீர்மானங்களை எடுக்கவோ அல்லது அது பற்றிய யோசனைகளை முன்வைக்கவோ எந்தவோர் அதிகாரமும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் லசந்த் அழகியவண்ண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கியமை தொடர்பில் பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவு எதிர்வரும் 24ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தங்களை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளில் இருந்து நீக்கியமைக்கு எதிராக அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த நீடிப்பு உத்தரவு வழங்கப்பட்டது. இந்த முறைப்பாட்டின் பிரதிவாதிகளாக சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்திரிபால சிறிசேன மற்றும் பதில் பொதுச் செயலாளர் ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. எந்தவோர் ஒழுக்காற்று விசாரணையும் இன்றி தங்களை கட்சியிலிருந்து நீக்கியமை சட்டத்துக்கு முரணானது என்றும் இதனை தடுக்கும் வகையில் அந்த தீர்மானத்துக்கு எதிரான இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர்கள் நீதிமன்றத்தில் கோரியிருந்தனர். இந்த விடயங்கள் இவ்வாறிருக்கையில் சுதந்திர கட்சிக்குள் பரிமாறப்பட்ட கடித கொடுக்கல் வாங்கல் ஒன்று தொடர்பிலும் பேச்சு அடிபடத் தொடங்கியுள்ளது. அரசியல் சபையை உடன் கூட்டுமாறு அமைச்சர் சிறிபால டி சில்வா அனுப்பிய கடிதத்துக்கு கிடைத்த பதிலுடன் தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மிஸ்டர் சிறிபால, சுதந்திர கட்சியின் அரசியல் சபையை கூட்டுவதற்கோ அல்லது அதற்கான கோரிக்கையை விடுப்பதற்கோ உங்களுக்கு எந்தவோர் அதிகாரமும் இல்லை என்று அந்த பதிலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கதைகளை பார்த்தால் இன்றோ நாளையோ பெரிய பூகம்பம் ஒன்று வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் சபையை கூட்டுவதற்கான கோரிக்கை கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வாவினால் அனுப்பப்பட்ட கடிதம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு எழுதப்பட்டிருந்தது. நீதிமன்ற கட்டாணையின் பிரகாரம் கட்சியின் தலைவராக செயற்பட முடியாத நிலைமையில் கட்சியின் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான தேவையின் அடிப்படையிலேயே இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதனால் திங்கட்கிழமை முற்பகல் 10 மணிக்கு அரசியல் சபையை கூட்டுமாறு அமைச்சர் சிறிபாலவினால் பதில் பொதுச் செயலாளருக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்துக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, பாராளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர மற்றும் ஷான் விஜயலால் டி சில்வா ஆகியோரை தவிர்ந்த ஏனைய அனைத்து அரசியல் சபை உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்குமாறு அந்த கடிதத்தின் மூலம் சிறிபால கோரியிருந்தார். இதற்கு சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாரதி துஷ்மந்த உடனடியாக பதில் வழங்கியிருந்தார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாப்பை காப்பதற்கு தான் சட்டப்பூர்வமாக உடன்பட்டு இருப்பதாகவும் அதனால் அதற்கு எதிராக செயற்பட முடியாது என்றும் அரசியல் சபையை கூட்டுவதற்கு தன்னால் முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட கட்டாணை இதுவரையில் தனக்கு கிடைக்கவில்லை என்றும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்கள் யாவென தனக்கு தெரியாத பட்சத்தில் தன்னால் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது என்றும் அமைச்சருக்கு பதில் பொதுச் செயலாளர் அனுப்பியுள்ள பதில் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த கடித விவகாரம் எதுவாயினும் சந்திரிகாவும் தற்போது களத்தில் இறங்கியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் செயல்படுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் கடந்த 4ஆம் திகதி அன்று இடைக்கால தடை உத்தரவு ஒன்று பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கட்சி தலைமையகத்தில் இருந்த முக்கிய ஆவணங்கள் பலவும் காணாமல் போயுள்ளன என்று கட்சியின் பொதுச் செயலாளர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு எவரும் நுழைய முடியாத வகையில் போலீசார் ஊடாக தடை விதிக்கப்பட்டது. இவை அனைத்து பிரச்சினைகளுக்கு மத்தியில்தான் சுதந்திர கட்சியின் பதவிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. சந்திரிகா மாத்திரமன்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த கேமின் பின்னால் இருக்கிறார் என்று மைத்திரிக்கு நெருக்கமானவர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த கதைகள் எவ்வாறாயினும் நாம் தொடர்ந்து கூறி வந்த ஒரு விடயம், 2024ஆம் ஆண்டு தேர்தல்கள் ஏனைய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களை விட மிகவும் வித்தியாசமான முறையில் நடைபெறும் என்பதாகும். அதேபோன்று 2024 ஜனாதிபதி தேர்தல் இலங்கை அரசியல் வரைபடத்தை போன்றே அதன் தன்மையையும் மாற்றிவிடும் என்றும் நாம் கூறியிருந்தோம். இதோ இப்போது அவைதான் நடந்தேறி வருகின்றன. கத்திரிக்காய் முற்றினால் சந்தைக்கு வரத்தான் வேண்டும். பெரும்பாலும் 2024 சித்திரை புத்தாண்டு இலங்கை அரசியலையும் புதிதாக்கிவிடும் போலிருக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.